ஆண்களுக்கு பிரதானமாக அதுவும் ஒரு 50 வயது 60 வயது எட்டினவங்களுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸ் இருக்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடியதை இல்லை, அது வாயு சம்பந்தப்பட்ட தொல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய தன்மையும், அதே காலகட்டத்தில் கால் வலிகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குரு பகவான் அந்த கால் வலியிலிருந்து படிப்படியாக விமோசனத்தை கொடுப்பதற்காகவே குரு இந்த வக்கர பெயர்ச்சி. உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் யார் நல்லவர்கள், யார் நம்மளை வந்து சிறந்தவர்கள் என்று நம்மளுடைய விகிதாச்சாரம் என்ன அப்படின்னு நமக்கு உணர வைக்கக்கூடிய தன்மையும் இந்த குரு பகவான் வக்கர பயிற்சி காலத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். பெண்கள், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய மூத்த சகோதரனை அனுசரித்து செல்வது, மூத்த சகோதரனுக்கு நானும் உதவி செய்யாமல்னாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் இருப்பது, தான் என்கிற அகந்தையில் சில உறவு முறையை பகைத்து கொள்வது அல்லது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவதெல்லாம் விட்டுவிடுங்கள். பின்வரும் காலங்களில் நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், இந்த வருடம் பிரதானமாக குரு பெயர்ச்சி தவிர வேறு கிரகங்கள் பெயர்ச்சி இல்லை என்பது நாம் அறிந்த விஷயம். ஆனாலும் கூட சனி வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி உண்டு. வக்ரம் அப்படின்னாலே கோபம் அல்லது வக்ரம் என்றால் பின்னோக்கி போதல் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருப்போம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சமீப காலமாக இயற்கையினுடைய இடர்பாடுகளும் ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு எல்லாம் நல்லா இருந்தும் முடக்கமாக இருக்குது சார், கோவிட் டயத்தில் கூட இப்படி இல்லை, இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன சார் செய்கிறது, அடுத்த வருஷம் தானே சில பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதி ஆகியிருந்தாலும் கூட, ஒரு சில ராசிகளுக்கு சனி யோகாதிபதியாக வந்திருந்தாலும் கூட, குரு பெயர்ச்சியில் பல பேர்த்துக்கு நன்மைகள், குரு சுபகிரகமாக இருந்தாலும் பல பேர்த்துக்கு நன்மைனாலும் பல பேர்த்துக்கு குரு பெயர்ச்சி ஆன பிறகு தான் சார் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்பனாகிய ஆனந்தாழ்வார் பிரதானமாக மாச பலன், கைரேகை பலன், சாமுத்ரிகா லட்சணம், கால் பெருவிரலேகை, நாபிக்கமலம் போன்ற இதுகளும் எண்ணற்ற ஆலயங்கள் வழிபாடுகளும், திதி கர்ணம் ஓரை ஆங்கில எழுத்து பலன்களும், எண்கணித பலன்களும், வானியல் சாஸ்திரமும், தேவ பிரசனமும், குலத்தொழிலாள பிரசனமே என்னுடைய பிரதானமான கணிப்பு அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிருந்தாலும், நேயர்களுடைய அல்லல் அவஸ்தை நீங்குவதற்கு 2024ங்கிற இந்த காலகட்டத்திலையும் 2025 ஆரம்ப காலகட்டத்திலையும் 2024 முடிவு காலத்திலையும் 2025 ஆரம்ப காலத்திலையும் ஒரு சுபக்கிரகமான குரு ஒரு வக்கர பயிற்சி அடைகிறார். அந்த வக்கர பயிற்சி பலன்களை இந்த சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி சிறப்பான பலன்கள் கொடுக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கும், பாதிப்பில் இருப்பவர்களுக்கு வளமான வாழ்க்கையும், பாதிப்பே இல்லாதவங்களுக்கு மகத்தான வாழ்க்கையும். ஆக சுபகிரகமாகக்கூடிய குரு வக்கர பயிற்சியிலும் என்னென்ன செய்வார், என்னென்ன பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் என்று 12 ராசிகளுக்கும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம். குரு வக்கர பெயர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 118 டேட்டில் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களே, இப்போ தான் சார் நான் குரு மாறின பிறகு நல்லா இருக்கிறேன், இப்போ திருப்பி குரு வக்கரமா? நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. குரு வக்கரம் அப்படிங்கிறத நம்ம ஏன் இப்போ நடைமுறைக்கு கொண்டோமா, விசாக நட்சத்திரத்துக்கு யோக பலனை கொடுக்கக்கூடிய இந்த சில கிரகங்களுடைய தாக்கம் இருந்தாலும் சர்ப கிரகம், சனி பகவானுடைய ஆதிக்கம், குரு இதுகளை கணக்கில் எடுக்கும் பொழுது நோய் நொடியில் தாக்கம், அதாவது ருணரோணஸ்தானம் தீவிரப்படுத்தப்பட்டு அதிலிருந்து குலதெய்வத்தினுடைய அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் தப்பித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் மேலும் அதை சிறப்பு பெற வைப்பதற்காகவே இந்த குரு பகவான் வக்கர காலகட்டத்தில் வந்திருக்கிறார். இப்பேரு சிறப்பு பெற்ற இந்த குரு வக்கர பயிற்சி இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு பிரதானமாக மயக்கம் அல்லது கிறுகிறுப்பு, கால் வலிகள் போன்ற தன்மையிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. படிப்படியாக மாறிக்கொண்டு வந்திருந்தாலும் நெடுநாளையாக அயர்வு சோர்வில் இருக்கிறவங்களாம் படிப்படியாக அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த வக்கர பயிற்சி காலத்தில் குரு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆண்களுக்கு பிரதானமாக அதுவும் ஒரு 50 வயது 60 வயது எட்டினவங்களுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸ் இருக்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடியதை இல்லை, அது வாயு சம்பந்தப்பட்ட தொல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய தன்மையும், அதே காலகட்டத்தில் கால் வலிகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குரு பகவான் அந்த கால் வலியிலிருந்து படிப்படியாக விமோசனத்தை கொடுப்பதற்காகவே குரு இந்த வக்கர பயிற்சி. பெண்களுக்கு யோக நிலை, தன்னை தான் யார் என்பதை உணரக்கூடிய அமைப்பும், படபடப்பு வேகத்தை குறைத்து விவேகத்தை கூட்டக்கூடிய அமைப்பு, தன் கணவருக்கு தொழில் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, மேலும் புதிதாக ஒரு வீடு வாசனல் பார்ட்னர்ஷிப் மூலியமாக வாங்குவதற்கோ அல்லது இப்போ கட்டின வீடை வாங்குவதற்கோ அல்லது பழைய கட்டடத்தை வாங்கி விரிவுபடுத்தக்கூடிய தன்மையோ குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த வக்கர பயிற்சி காலத்தில் நடைமுறைக்கு வருது. இருந்தாலும் பெண்களுக்கு இடுப்பு வலிகள், இடுப்பு சார்ந்த விஷயங்கள், ப்ரெஷர் போன்ற தொந்தரவுகள் நீடித்து கொண்டிருக்கும். அதில் ஓரளவு விமர்சனத்தை கொடுத்தாலும் கூட கூடுதல் கவனம் தேவை என்பதை இந்த வக்கர பயிற்சி காலத்தில் குரு பகவான் உணர்த்தக்கூடிய காலகட்டம் இருந்தது. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பகவான் எல்லா விதத்திலையும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் பேச்சுவார்த்தை மூலியமாக பகைமையை சம்பாதிச்சு கொண்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது அந்த பகைமையை மாற்றுவதற்கு பகைமையே இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதுதான் அந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில். ஒரு சில ஆண்கள் மனைவி முக்கியம்தான் என்றால் இருந்த கூட மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டே திரிவது, மனைவியினுடைய பின்னாடியே போவது போன்ற சூழ்நிலையிலே தன் சுய அறிவை செயல்படுத்தாத ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய கிரக நிலையை மாற்றி மனைவி முக்கியம்தான், மனைவி சொல் மந்திரம்தான் என்று இருந்தாலும் கூட தன் சுய ஜாதகம் போக தன்னுடைய சுய அறிவை பயன்படுத்தக்கூடிய தன்மை, உற்றார் பெற்றார் பெறவினர் உறவினர்கள்லாம் முக்கியம், மனைவி மட்டுமே வாழ்க்கை இல்லை என்பதை உணர்த்தி ஞான கண்ணை திறந்து வைக்கக்கூடிய தன்மையை குரு பகவான் இந்த வக்கர காலகட்டத்தில் 118 அப்படிங்கிற காலகட்டத்தில் உணர்த்துகிறார். ஆக இந்த விருச்சிக ராசினருக்கு நோய் நொடிகளிலிருந்து விமோசனம், யோக நிலையில், அதாவது யோக நிலைன்னா தன்னை மறந்து ஒருத்தர் சார்ந்தே வாழக்கூடிய வாய்ப்பிலிருந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அது விவசாயத்துறையில் செழிப்பம் பெறக்கூடிய அமைப்பு. இது முடிக்க பேங்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் காசு போட்டிருந்தீங்கன்னா அந்த காசை திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட ஒரு சூழ்நிலையிலலாம் குரு பகவான் உங்களுக்கு வழங்க இருக்கிறார் என்கிறது தான் இதனுடைய சிறப்பு பதிவு. இப்படிப்பட்ட இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் தான தர்மங்களை கூட்டிக் கொள்வது, குறிப்பாக வியாழக்கிழமை குலதெய்வ வழிபாட்டை கூட்டிக் கொள்வது, வியாழக்கிழமை குலதெய்வ கோயிலில் போய் தான தர்மங்கள் பண்ணுவது, அன்னதான பிரசாதங்கள் போடுவது, இதெல்லாம் உங்களுடைய புணர்வு ஜென்ம தோஷத்தை முன் ஜென்ம தோஷத்தை நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு தொழிலையும் மேன்மை கொடுத்து தொழிலுக்கு உதவி ஒத்தாசையாக ஒரு ஆளை அமைத்து கொடுப்பது மட்டும் அல்லாமல் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் யார் நல்லவர்கள், யார் நம்மளை வந்து சிறந்தவர்கள் என்று நம்மளுடைய விகிதாச்சாரம் என்ன அப்படின்னு நமக்கு உணர வைக்கக்கூடிய தன்மையும் இந்த குரு பகவான் வக்கர பயிற்சி காலத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். பெண்கள், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய மூத்த சகோதரனை அனுசரித்து செல்வது, மூத்த சகோதரனுக்கு நானும் உதவி செய்யாமல்னாலும் பரவாயில்ல உபத்திரம் பண்ணாமல் இருப்பது, தான் என்கிற அகந்தையில் சில உறவு முறையை பகைத்து கொள்வது அல்லது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவதெல்லாம் விட்டு விடுங்கள். பின்வரும் காலங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி கிரகத்தாரங்கள்லாம் அது சகோதரத்த பாவத்தை பாதிக்கும் அல்லது அதனால் தோஷம் போன்றவை ஏற்படுத்திவிடும் என்பதை நினைவில் கொண்டு இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய பழைய எண்ண கழிதலும் புது எண்ண புகுந்தலும் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுடைய எண்ணங்களுடைய அமைப்பை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள் என்ற ஒரு தன்மையை குரு பகவான் உங்களுக்கு விளங்கச் செய்வார். அதுதான் இந்த குரு வக்கர பயிற்சி காலம் என்பதை நன்று உணர்ந்து கொள்ளக்கூடிய காலகட்டமே இந்த வக்கர பயிற்சி காலம் சொல்லக்கூடிய இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டம். விருச்சிக ராசியில் இருக்கிறவர்கள் ஆலயங்களுக்கு செல்வது, குறிப்பாக அருகில் இருக்கக்கூடிய கடல் ஸ்தலங்களுக்கு சென்று தெய்வத்தை வழிபாடு பண்ணுவது, மனைவியினுடன் சென்று வழிபாடு பண்ணுவது நன்மை பயக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு தள்ளிட்டு போயிருந்தாலோ அல்லது வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பையோ குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது இன்னும் மேலும் ஒரு விசேஷமான ஒரு பலனை கொடுக்கும். அப்பேற்பட்ட இந்த விருச்சிக ராசிக்கு வக்கர பயிற்சி காலம் கூட குரு பகவான் எல்லா வகையிலையும் நன்மை செய்ய இருக்கிறார் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட சிறப்பு பெற்ற விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன மாதிரி ஆலயம் வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சுவாமிநாதனை போய் வணங்குறது சிறப்பான பலனை கொடுக்கும். உங்கள் ராசிநாதனுக்கு உகந்ததே முருகப்பெருமான் தான். அதுலேயும் சிவகுருநாதன், தந்தைக்கே உபதேசம் பண்ணவனால் அவன் குருக்கு சமமானவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
அப்போ அந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க சுவாமி மலையில் இருக்கக்கூடிய இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 118 நாளில் ஒரு தடவையாவது கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சுவாமி மலை சென்று சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுவாமிநாதனை சிவகுருநாதனை வணங்கி கொண்டு வந்தால் குருவினுடைய அருள் கடாட்சகம் கிடைக்கும். அந்த குரு உங்களுக்கு வக்கர பயிற்சி காலத்தில் உங்களை நீங்கள் யார் என்பதை உணர வைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய குணத்தை மாற்றி நன்மையும் சுபபலத்தையும் வழங்க இருக்கிறார் என்ற கூடுதல் சிறப்போட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பயிற்சி நன்மையே செய்யும், உங்களை யார் என்பதை உணர வைக்கும்.